தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நிற்கிறேன். ஏன் தெரியுமா? உன் அப்பன் எனக்கு தாகமாக இருக்கின்றது. நான் தண்ணீரை இப்போது குடிக்க வேண்டும். அதற்கு நீ என்ன செய்தால் என் தாகம் தீரும் என்பதையும் நான் சொல்லிக் கொண்டு விட்டேன் என் பிள்ளையே. ஆனால் நிச்சயமாக என் குழந்தை என்னுடைய தாகத்தை போக்கி விடுவாய் என்றுதான் உடனடியாக என்னை நீ உள்ளே வர வைக்க வேண்டும் கருப்பா என்று என் பிள்ளை நீ அழைத்தாலே போதும், அப்பன் அங்கே வந்து விடுவேன். என் பிள்ளையே, தெய்வத்திற்கு தாகம் எடுத்து விட்டது, நம்மிடத்தில் வந்து தண்ணீர் கேட்கிறார்களே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இந்த கருப்பண்ண சாமி எந்த ஒரு விஷயத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியதும் அதில் நிச்சயமாக ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அதற்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கும், அவர்கள் அடங்கியிருக்கும் என்பதையும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பெருமகிழ்ச்சியையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு என்னுடைய தாக தண்ணீர் கிடைத்து விட்டது. அப்படி என்றால் அதை கொடுப்பது என் பிள்ளையாக தான் இருக்கின்றதோ. அந்த பிள்ளைக்கு அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கை நினைத்த விஷயங்கள் அத்தனையும் சற்றென்று ஒரே நேரத்தில் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் நடந்துவிடும். அத்தனை பெரிய சக்தி நீ எனக்கு கொடுக்கின்ற அந்த தண்ணீரில் இருக்கின்றது. அப்படியானால் கருப்பனுக்கு எப்படிதான் தண்ணீர் கொடுப்பது என்றுதானே என் யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் என்னை நேரடியாக சந்தித்து தண்ணீரை கொடுக்க முடியாது. அப்படியானால் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ செய்தால் போதும். என் அன்பு குழந்தையே, கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் என் பிள்ளை நீ ஒவ்வொரு செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் போது என் தங்க பிள்ளையே, எப்போதும் சற்றென்று மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ இழந்து விடத்தான் நினைக்கின்றாயே தவிர ஒருபோது முயற்சிகளை கையில் எடுப்பதில்லை. இங்கு எந்த விஷயத்தையுமே செய்வதற்கு யாருமே நேரமில்லை. முன்பெல்லாம் சுற்றி சுற்றி இருந்த உறவுகளோடு பேசிக் கொண்டிருப்பதும் சிரித்து கொண்டிருப்பதும் இங்கு நேரம். ஆனால் இப்போது எல்லாம் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்ப்பதே மிகவும் கடினமான விஷயமாக இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் நீ இருக்கின்றாயா இல்லையா கூட இவர்களுக்கு இங்கே தெரியவில்லை. ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் கேட்பதற்கு நேரமில்லை. நீண்ட நாட்கள் கழித்து ஒருவரை சந்திப்பார்கள் என்றால் அவரை சந்திக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர் உயிரோடு இல்லை என்கின்ற ஒரு செய்தி அப்போதுதான் கிடைக்கும். இப்படிதான் இன்றும் இருக்கின்றவர்கள் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரும் யாரை தேடுவதும் இல்லை, யார் எப்படி எப்படி இருக்கிறார்கள் என்று நினைப்பதும் இல்லை. இவர்களுக்கு நேரமில்லை. ஆனால் அப்படி ஒருபோதும் நான் இருந்துவிடக் கூடாதல்லவா? இந்த வாழ்க்கையானது நம்மை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. பிணைக்கப்பட்டிருக்கின்ற உறவோடு சேர்ந்து நாம் நமக்கானது எல்லாம் நடக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நம்முடைய கடமை அல்லவா? அவர்கள் யார் என்றும் என்னவென்றும் நீ புரிந்து கொள்வது நம்முடைய கடமை அல்லவா? இந்த கடமையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக நான் இருக்கிறேன் என்பது ஒருபோதும் உனக்கு மறக்க கூடாது. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நீ என்னவென்று சரியாக கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது அத்தனையும் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக என்றென்றும் உனக்கே உனக்கானதாக தருவதாக இருக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. கருப்பன் அத்தனையும் உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகிறேன். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நீ மற்றவரோடு இணக்கமாக இருந்தாலும், எவ்வளவுதான் மற்றவரோடு நீ இந்த அன்பினை உணர்ந்து கொண்டாலும், எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக கவனிப்பதில்லை. நம்மிடத்தில் உதவி என்று ஒருவர் வரும்போது அதை செய்வதற்கு நமக்கு திறமை இருந்தாலும் நாம் அதனை செய்வது கிடையாது. அதை செய்வதற்கு நம்மால் முடிந்ததுமே அதை நாம் செய்வதும் கிடையாது. என்னவென்று எதுவென்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னால் இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடத்திவிட முடியும் அல்லவா?
ஆனால் எதையுமே அறிந்து கொள்ள முடியாமல் நீ நிற்கின்றாய். இங்கே இன்னும் சில விஷயங்கள், சில குழந்தைகள் இருக்கிறார்கள். தாகம் தாகம் என்று வந்ததற்கு தண்ணீரை கூட கொடுக்க மனமில்லை. வேறு எங்கேயாவது சென்று குடிங்கள் என்று சொல்லி விரட்டி விடுகிறீர்கள். யாசகம் கேட்பவர்களை எதுவுமே மிகவும் கீழ்த்தரமாக நடத்தி விடுகிறீர்கள். இந்த மனிதர்கள் தெய்வம்தான். இது போன்று எந்த ரூபத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறது என்பதை கூட உன்னால் சில நேரங்களில் புரிந்துவிட முடியவில்லை. அதுதான் உண்மையும் கூட. இந்த குழந்தை கருப்பா சொல்வது உனக்கு புரிகிறதா? ஏதேனும் ஒருவர் உன்னிடத்தில் உணவு என்று கேட்டாலோ தண்ணீர் என்று கேட்டாலோ அவர்களுக்கு அதனை நிச்சயமாக நீ கொடுக்க வேண்டும். நீ உனக்கு இல்லைதானே உணரவில்லாமல் உணவில்லாமல் இருக்கிறேன் என்றெல்லாம் ஒருபோதும் சொல்லிவிடக் கூடாது. உணவு உண்ண முடியவில்லையே என்று இருக்கின்றாய், உணவு கிடைக்காமல் இருக்கிறாய். இல்லை என் குழந்தையே, உனக்கு தேவை வரும்போது அதை எப்படியாவது நீ நிறைவேற்றி கொண்டு கொள்கிறாய். அப்படி எண்ணும் போது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் நடக்கும்போது, உனக்காக பல நன்மைகள் நடக்கும்போது, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் பல நன்மைகளையும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடைக்கும். நன்றாக யோசித்து பார் என் குழந்தையே. நீ வெளியில் செல்கின்ற இடத்தில் யாரேனும் உன்னிடத்தில் கை நீட்டி இதை வாங்கி கொடுங்கள் என்று, இதை தாருங்கள் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நீ முடியாது என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்பி இருக்கலாம். எப்படி தெரியுமா என் குழந்தையே? இந்த கருப்பன் சொன்னது இந்த விஷயம் எதற்கானது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அவர்கள் கேட்டு இருப்பது ஒரு 10 ரூபாய் பொருளாக இருக்கலாம். ஆனால் அதை கூட வாங்கி கொடுப்பதற்கு மனம் வருந்தவில்லை. இந்த 10 ரூபாயை நாம் எப்படி எல்லாமோ வீணாக செலவழித்து விடுகிறோம். ஆனால் நம்மிடத்தில் கையேந்தி நின்றவர்களுக்கு அதை நான் கொடுத்தால் அது அவர்களுக்கு ஒரு நேர உணர்விற்கு பயன்படும் அல்லவா? அவர்களின் கால் வயிற்றை நிரப்பும் அல்லவா என்பதை மறந்து விடுகிறோம். பணம் என்பது இப்போது மதிப்பில்லாத ஒரு விஷயமாக மாறிவிடும். யாருக்கு உண்மையில் அது தேவைப்படுகிறதோ, யாருக்கு உண்மையில் அது அவர்களுடைய வயிற்று பசியை போக்குகின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் அது என்னவென்று உண்மையானதாக இருக்கும் என்பதையும் மறந்து விடாதே. உன்னை சுற்றி என் குழந்தை என்னெல்லாம் நடக்கிறது என்பதையும் நீ மறந்து விடாதே.
சற்று நீ கவனமாக கவனிக்க வேண்டும் அல்லவா? இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்து சொல்கிறேன் என்றால் அந்த விஷயத்தை நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், கருப்பன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னிடத்தில் உணவையோ தண்ணீரையோ கேட்பேன். அதனால் இந்த கருப்பனின் தாகம் உனக்கு தீர வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் நிச்சயமாக யாரேனும் தாகத்தோடு உன்னை தேடி வந்து தண்ணீர் கேட்டாயானால் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க என் குழந்தை நீ மறந்து விடாதே. இது இன்று நடக்குமா நாளை நடக்குமா என்றெல்லாம் நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எப்போதும் இது உனக்கு கிடைக்க வேண்டுமோ, எப்போது இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்க வேண்டுமோ அப்போது நிச்சயமாக இவர்களுடைய அன்பும் இவர்களுடைய தேவையும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும். உன்னிடத்தில் தண்ணீர் பெற வேண்டும் என்று நான் உன்னை தேடி தேடி வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவேன். அந்த நேரத்தில் என் குழந்தை நீ என்னை விரட்டி விடாதே. என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? நீ ஒருவருக்கு தண்ணீர் கொடுத்த புண்ணியம் உனக்கு கிடைத்துவிடும் அல்லவா? இந்த கருப்பனின் தாகத்தை தீர்த்த பாக்கியம் உனக்கு கிடைத்துவிடும் அல்லவா? நான் உனக்கு காவலாக நிற்கும் போது நீ எனக்கு இந்த தண்ணீரை கூட கொடுக்க மாட்டாயா? என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும் அதற்கு பின்னால் என்ன நடந்தாலும் என்ன இருக்கிறது என்ன நடக்கிறது என்பதில் நமக்கு கவனம் வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மனமகிழ்ச்சிக்குள் வைத்திருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களும் எதிர்பாராத அளவிற்கு பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. இத்தோடு எதுவும் முடிந்து விடுவதில்லை. இத்தோடு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கப் போவதில்லை. ஆனால் நடந்து முடிந்த அத்தனை விஷயங்களையும் அத்தனையும் உனக்கு தெய்வத்திற்கு இடையில் இருக்கின்ற பிணைப்புதான் காண்பிக்கின்றது. யாரும் உன்னிடத்தில் வந்து யாசகம் கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை அதை இல்லை என்று சொல்லாமல் கொடு. ஒருவேளை அவர்கள் வேண்டும் என்று கூட நடிக்கலாம், வேண்டும் என்று கூட இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யலாம். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்திடமிருந்து உனக்கான அன்பினை என் பிள்ளை பெற்று கொடுக்கத்தான் வருகிறது என்பதையும் நிச்சயமாக தெய்வத்தின் கையிலிருந்து உனக்கு மலர்கள் கிடைத்துவிட்டது என்றாள். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. எப்படி இந்த மலர்கள் உன் கைகளுக்கு கிடைக்கும் என்றுதானே யோசிக்கின்றாய். அப்படி என்றால் என் குழந்தை முக்கால் வாசி பேருக்கு தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கும் போது தெய்வத்தின் கரங்களில் இருந்து இந்த ரோஜா மலர் விழுந்திருக்கிறது என்று நீ தெரிந்தவுடன் என் பிள்ளை சற்றென்று அதனை எடுத்துக்கொள்வாயல்லவா? அப்படிதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதங்களும் விதமான முயற்சிகளும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இத்தனை காலமும் இந்த கருப்பன் இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றனோ இல்லையோ, ஆனால் இன்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு விஷயம் இதனால் நடக்கப் போகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கருப்பன் இருந்து உனக்கு நடத்தப் போகின்ற இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தள்ளிவிட்டு விடக்கூடாது. கருப்பன் நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை புண்ணிய பலன்களை அதிகரிக்க விரும்புகிறேன். இந்த புண்ணிய பலன்கள் உனக்கு அதிகரித்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். சரி, இது போன்று எப்போதும் தண்ணீர் கேட்டு வருவது, எப்போதும் தாம் தண்ணீர் கொடுப்பது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? உனக்கு எளிமையான ஒரு வழி சொல்கிறேன். உன்னால் முடிந்தால் இதை செய்து பார். என் குழந்தையே, பொதுவாக கோவில் பாத யாத்திரையில் செல்பவர்கள், கோவிலுக்கு நடந்து சென்று தரிசனம் செய்ய சென்று கொண்டிருப்பவர்கள், சிறு குழந்தைகள் என நிறைய பேர் சென்று கொண்டிருப்பார்கள் அல்லவா? அவர்களுக்காக செல்கின்ற வழியில் தண்ணீரையோ மோரையோ ஏற்பாடு செய்து அவர்களின் தாகத்தை தணித்தாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்கள் உன்னை நடக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். எல்லாம் நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு எல்லாம் நல்ல நேரம் தானாகவே தன் கைகளில் வந்து அமையும் என்று எதிர்பாராமல் நமக்காக சென்று இது போன்ற ஒரு விஷயத்தை செய்யும் போது அது சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. பல அதிசக்தி வாய்ந்த விருப்பங்களையும் பல விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இது மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்போதும் புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இந்த கருப்பன் சொன்னது போல இன்று உனக்கான புண்ணியத்தை தேடிக்கொள். இன்று மட்டுமல்ல, வாய்ப்புகள் கிடைக்கின்ற நேரம் இதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். போதுதான் இந்த கருப்பனின் தாகம் போகும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.